ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கௌசல்யா சிஸ்டருடைய பையன் யோகித்துக்கு இன்றைக்கி வந்து பிறந்தநாள். இன்றைக்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தம்பி. இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடுற நம்ம யோகித்துக்கு எல்லோரும் வந்து விஷ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நல்லபடியாக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள், கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. நீங்கள் எப்போதும் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான். இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது ஒரு க்ளீனிங் ரூட்டீன் விலாக் தான். நேற்று விலாகோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்கிறேங்கிறது உங்களுக்கு புரியும். நேற்று பார்த்திங்கன்னா சாதனா ரூம் வந்து ஃபுல்லாக லாஃப்ட்டில் இருந்தது எல்லாமே வந்து எடுத்து கொண்டு போய் வந்து வறண்டாவில் வச்சுட்டு கட்டெல்லாம் நிமித்தி போட்டு ஃபேன் எல்லாம் தொடச்சிட்டு ஒட்டடெல்லாம் அடிச்சிட்டு வீடு ஃபுல்லாக அதாவது அந்த ரூமை மட்டும் வந்து பெருக்கி தள்ளிட்டு மாப் போட்டு விட்டேன். நேற்று இது வரைக்கும் வந்து நான் காமிச்சிருப்பேன். இந்த ரூம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமையும் வந்து ஒரு அன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப வேலை கிடையாது அந்த ரூமில். லாஃப்ட்டில் வந்து கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. இந்த வாட்டி அந்த ரூமில் லாஃப்ட்டில் எதுவுமே வைக்க வேண்டாம், அதையும் வந்து தேவையாக இருக்கிறது மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் வந்து தூக்கி போட்டுடலாம். இல்லாட்டினா இந்த ரூம் லாஃப்ட்டில் எல்லாமே மாற்றிடலான்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒன்று க்ளீன் பண்ணுவோம் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் அது அடுத்தடுத்தது கை வைக்கும் போது அப்படியே வேலை இழுத்துகிட்டே தான் வந்து போகும். இன்றைக்கி எங்களுக்கு அப்படி தான் வந்து ஆச்சு. இந்த ரூமே வந்து இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம். அந்த ரூமில் இருக்கிற பெட் வந்து மேலே கொண்டு போய் வெயிலில் போட்டாச்சு. இது திடீர் பிளான் தாங்கிறனால இந்த ரூம் க்ளீன் பண்ணுறது, இந்த பெட்டு கொண்டு போய் மேலே போட முடியல. ஏன்னா வந்து அந்த ரூமில் இருந்த திங்ஸ் எல்லாமே மாடிப்படியில் வறண்டாவில் வச்சதுனால பெட்டு மேலே எடுத்துகிட்டு போக முடியாது. அது கொண்டு போய் ஹாலில் வச்சுட்டு ஏசி வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணிட போகிறோம். மந்த்லி ஒன்ஸ் வந்து ஏசி க்ளீன் பண்ணுறது தான். ஃபஸ்ட்டு அந்த வேலையை தான் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து லாஃப்ட்டில் இருக்கிறதெல்லாம் வந்து எடுக்கணும். அவங்க அந்த ஏசி க்ளீன் பண்ணிகிட்ருக்கிற கேப்பில் நான் இந்த சைடு இருக்கிற ஜன்னல் மட்டும் வந்து ஸ்க்ரீன்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து தொடப்பத்தாலே வச்சு அந்த டஸ்ட்டெல்லாம் தட்டி விட்டுட்டு இருந்தேன். இந்த ஜன்னலில் வந்து அதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ப்ரெஷ் வந்து வச்சுருப்பேன். இன்றைக்கி அதால் வந்து க்ளீன் பண்ணலை. இன்றைக்கி புது தொடப்பம் தான் வந்து எடுத்தேன். அதாலே வந்து ஃபுல்லாகவே வந்து தட்டி விட்டுட்டு இருந்தேன். அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, வேலையை கொஞ்சம் டக்கு டக்குன்னு முடிகிற மாதிரி இருந்தது. அவங்க ஏசி வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துகிட்டே இருந்தது. அப்புறம் அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற கேப்பில் அப்புறம் நான் லாஃப்ட்டில் இருந்தது எல்லா திங்ஸ் வந்து ஓரளவு நான் எடுத்துகிட்டு இருக்கும்போதே அப்புறம் அவங்களும் வந்து வந்துட்டாங்க. இந்த ரூம் வந்து நானும் அவங்களும் ரெண்டு பேருமா மட்டும் தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். ரெண்டு ரூமில் இருக்கிற ஷெல்ஃபை வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் தான் வந்து போட்டு விட்டுருக்குறேன். அந்த ஷெல்ஃப்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப வந்து மெஸ்ஸியாக தான் இருக்குது. கொஞ்சம் கண்ணாப்பின்னு ஆகிடுச்சு. இந்த ரெண்டு ரூமில் இருந்த பில்லோலாம் எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃபில் தான் துணி மேலேயே வச்சு அழுத்தி வச்சுட்டா சாதனா. அதில் வந்து துணி எல்லாமே கலைஞ்சு போச்சுங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப டென்ஷனாக தான் இருந்தது. இப்போ இன்றைக்கி இந்த க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து முடித்தாலே எனக்கு கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். 2 நாள் ரெஸ்ட் எடுப்பேன். அதுக்கப்புறமா தான் வந்து அந்த ஷெல்ஃப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணுவேன். டைம் கிடைக்கும் போது அப்பப்போ வீட்டை இதுமாரி கொஞ்சமாவது க்ளீன் பண்ணாதாங்க வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குது. இன்றைக்கி செய்கிற இந்த க்ளீனிங் வந்து கொஞ்சம் வேலை அதிகங்கிறதுனால நாங்கள் 4 பேருமே வந்து சேர்ந்து தான் வந்து பண்ணோம். அதனால் கொஞ்சம் வந்து ஈஸியாக இருந்தது எல்லாருக்குமே.
நான் செஞ்சிட்ருக்கிற கேப்பில் சாதனா குட்டியை தான் வந்து சாப்பாடு வைக்க சொல்லியிருந்தேன். நான் வந்து அவள் சாப்பாடு வச்சுட்டா ரசத்துக்கு மட்டும் வந்து கூட்டி கொடுத்துட்டேன். தாளிக்கிறது மட்டும்தான். என்னென்ன போட்டு தாளிக்கணும்னு சொன்னால் அதையும் தாளிச்சிருவா. தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் தான். உனக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்ய தெரியுமோ அதுமாரி செஞ்சிருடா அப்படின்ட்டு அது அவள் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. உண்மையிலேயே அன்றைக்கி அவள் பண்ணின உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பத்தாவதுக்கு வந்து மாங்காய் வேறு இருந்தது. அவளுக்கு உருளைக்கிழங்கு வேணாம், எனக்கு மாங்காய் தான் வேணும்னு சொல்லிட்டு மாங்காய் பொடிசாக கட் பண்ணி அதையும் வந்து தாளித்து வச்சுருந்தா. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தா. அவங்க ஃபோன் பேசிட்டு வர வரைக்கும் சும்மா தானே இருக்கிறமேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் லாஃப்ட்டில் இருக்கிற திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்கும்போதே அப்புறம் அவங்களும் பேசிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேருமா தான் எல்லாமே வந்து எடுத்து இறக்கி வச்சுட்டு அப்புறம் சாதனா வந்து ஃபேன் வந்து தொடச்சிட்டாங்க. இந்த ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. அது நல்லா ஓடுறதுனால நான் மாற்றல, அப்படியே தான் அந்த ஃபேனை வச்சுருக்கிறேன். அப்புறம் அவங்க வந்து ஒட்டடை தட்டி கொடுத்துட்டாங்க. அவங்க ஏசி வந்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா கட்டிலெல்லாம் நிமித்தி வச்சுட்டு கட்டில் ஃபுல்லாக வந்து ஒட்டடை தட்டி விட்டுட்டு ரூமை ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு மாப் போடணும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா திருப்பி இந்த ரூமில் என்னென்ன தேவையோ அதை மட்டும் வந்து அரேஞ்ச் பண்ணணும். அப்புறம் ரசம் தாளிக்கிறதுக்கு மட்டும் வந்து நீங்களே வந்து எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னா அப்புறம் அவள் ரசத்துக்கு வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். சாதனா வந்து இன்றைக்கி நான்வெஜ் எதுவும் வந்து வாங்கலையாமான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால இன்றைக்கி எதுவும் வந்து வாங்கி செய்கிறதுக்கு நேரமும் இல்லை. இன்னொரு நாளைக்கு வீக் டேஸில் ஒரு நாளைக்கு வாங்கி செஞ்சு தரேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இன்றைக்கி நைட்டுக்கு வந்து இன்றைக்கி மதியமே இது வாங்கலைங்கிறனால எனக்கு நைட்டு பரோட்டா தான் வேணும்னு கேட்டேன். சரி, அதனால் பசங்க ஆசை மட்டும் வரையும் இன்றைக்கி நைட்டு பரோட்டா வந்து வாங்கி சாப்பிட்டோம். மதியமும் ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான், சாதம், ரசம், உருளைக்கிழங்கு வறுவலோட முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா ரூமில் ஃபுல்லாக வந்து மாப்பெலாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் வறண்டாவில் வச்சுருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து எது தேவை தேவையில்லாதெல்லாம் வந்து பார்த்துட்டு தூக்கி போட்டுட்டு இருந்தாங்க. கீழே இறங்கி இறங்கி போய் போட்டுட்டு வரதுக்கு சரி வராதுங்கிறனால மேலே எழுந்து அப்படியே தூக்கி தூக்கி போட்டாங்க. அது தேவையில்லாதது தான். அப்புறம் டைம் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒழிச்சு வச்சது எல்லாமே திருப்பி கொண்டு வந்து ரூமில் வச்சாச்சு. வந்து மேலே லாஃப்ட்டில் அடுக்கிட்டு கடைசியாக வந்து நான் காமிக்கிறேன். என்ன தான் ஒழிச்சாலும் திருப்பி வந்து எல்லாம் அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கிறதுனால இன்னும் நிறையா திங்ஸ் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு பார்க்கும்போது வந்து தெரியும். இல்லை, இந்த வாட்டி எல்லாமே ஒழிச்சு போட்டாச்சு. முக்கியமானது மட்டும் தான் வந்து வச்சுருக்கிறோம். அந்த ரூமில் இருக்கிற லாஃப்ட்டில் எதுவுமே வந்து வைக்கல. இந்த ஊஞ்சல், லேட்ரு, அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஆரி ஸ்டாண்டு மட்டும்தான் வந்து வச்சுருக்கிறேன். மற்றபடி வந்து எல்லாமே இந்த ரூமில் கொண்டு வந்து வச்சாச்சு. கடைசியாக ஒரு தடவை வீடு ஃபுல்லாக பெருக்கி தள்ளிட்டு ஒரு தடவை வந்து ஃபுல்லாகவே வந்து மாப்பும் போட்டு விட்டுட்டேங்க. அப்போ தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும், பார்க்க அப்போ தான் நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் கிச்சனில் லாஃப்ட்லேயும் வந்து 2-3 திங்ஸ்லாம் தேவையில்லாமல் இருந்தது. அப்புறம் கிச்சன்லேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒழிக்க வேண்டியது இருந்தது, ஒழிச்சு போட்டாச்சு. ஆனால் இன்னும் கிச்சன் லாஃப்ட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணல, அதுவும் கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தான் இருக்குது. அதை இன்னொரு நாளைக்கு தான் வந்து பண்ணணும். கிச்சன்லேயும் கொஞ்சம் க்ளீனிங் வேலை வந்து இருக்குது. என்னோடய வீட்டை எப்போதுமே பார்க்க அழகாக வச்சுக்கிறதுக்கு இந்த க்ளீனிங் வேலை எனக்கு அப்படியே வந்து தொடர்ந்துகிட்டே தாங்க வந்து இருக்கும். ஏகப்பட்ட வேலைகள் இருக்குங்க, சொல்லிகிட்டே போனால் லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். அது எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று வந்து பிளான் பண்ணி நான் வந்து செய்கிறது. இப்படி பண்ணுறதுனால தான் கொஞ்சமாவது பார்க்க நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டு விட்டாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு வந்து காமிக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு வந்து பார்த்துருப்பீங்க வீடியோ ஸ்டார்டிங்லேயே. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா வந்து காமிக்கிறேன். பெட் இன்னும் மேலே இருக்குது, எடுத்து அந்த போடணும்.
இந்த ரூமில் அந்த ஷெல்ஃப் மட்டும் இன்னும் க்ளீன் பண்ணலை. மற்றபடி லாஃப்ட்டில் முன்னாடி பழையபடி எப்படி இருந்ததோ அப்படியே தானே இருக்குதுன்னு அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படியே தான் வந்து இருக்குது. பாதி வந்து தூக்கி போட்டாச்சு, மீதி முக்கியமானது மட்டும் தான் வந்து வச்சுருக்கோம். அதை எல்லாமே அட்டை பாக்ஸ்குள்ளே போட்டு வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு என்னமோ நிறைய திங்ஸ் இருக்கிற மாதிரி வந்து தெரியும். உள்ள எல்லாமே கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் வந்து இருக்குது. லெஃப்ட்டில் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற பாதி இந்த ரூம்லேயே இருந்தது, ரைட் சைடில் இருக்கிறது எல்லாமே அந்த ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த ரூம்லேயே வச்சாச்சு, இந்த லாஃப்ட்லேயும். அதனால தான் வந்து ஃபுல்லாக திருப்பி பழையபடி அந்த அந்த லாஃப்ட்டு ஃபுல்லாக திங்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, இதுமாரி பார்க்கறதுக்கு வெளியில் அசிங்கமாக தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்க்ரீன் வந்து போட்டு விடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நானும் அது போடணும்னு தான் வந்து நினைக்கிறேன். ஆனால் வந்து அதுக்கான ஸ்டெப்பு வந்து எடுக்கவே மாட்டேங்கிறேன். அப்படியே அலட்சியமாக வந்து விட்டுடுறேன். ஸ்க்ரீன் போட்டால் வந்து இன்னும் பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ட்ரில்லிங்லாம் கிடையாது நம்மள்ட்ட. ட்ரில்லிங் வாடகைக்கு எடுத்துகிட்டு வரணும், அப்புறம் அதுக்குள்ள அந்த கம்பி ஸ்ப்ரிங் மாரி இருக்கிற கம்பி வாங்கணும், அப்புறம் அந்த சாரீ வந்து கட் பண்ணிவிட்டு வந்து தச்சு எடுத்துகிட்டு வரணும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. அது நினைக்கும் போதே கொஞ்சம் மலைப்பாக தான் இருக்குது எனக்கு. அதனாலே அப்படியே அலட்சியமாக விட்டுடுறேன். பார்த்திங்கன்னா அப்படியே இடையில கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து செஞ்சிட்டு இருந்தோம். இதுக்கே மணி பார்த்திங்கன்னா 4 ஆக போகுது. இன்னும் வந்து வேலை முடியலைங்க. இன்னும் வந்து கிச்சன் க்ளீனிங் வந்து இருக்குது. சிங்க்கு ஃபுல்லாக வந்து பாத்திரம் சேர்ந்துருச்சு, விளக்குற பாத்திரம், கவுண்டர் டாப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். இது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே போக போகிறேன். கீழே போயிட்டு இங்கேருந்து மேலேருந்து எல்லாத்தையும் தூக்கி போட்டது கண்ணாபின்னான்னு தான் கீழே கிடக்குது. அது எல்லாமே வந்து இந்த குப்பை எல்லாமே வந்து அடுக்கி சாக்கு பையில் இந்த பெரிய டிவி பாக்ஸ்குள்ளெல்லாம் அந்த வைக்கணும். இந்த வண்டிக்காரங்க வந்து எடைக்கு எடுப்பாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட போகிறதுக்கு தான் நிறைய பசங்களோட last year books, news paper, இந்த கார்ட்போர்ட் பாக்ஸ், இந்த அட்டை பாக்ஸ் எல்லாமே அதெல்லாம் வந்து எடுத்துப்பாங்க. பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் கொஞ்சம் வந்து சேர்த்து வச்சுருக்கிறேன் அது. அப்புறம் இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்து வைக்கணும். அந்த வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். சாதனா அப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. மெயினாக இன்றைக்கி க்ளீன் பண்ணுறதுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, கீழ் வீட்லேயும் வந்து ஆள் இல்லை, ஊருக்கு போயிருக்கிறாங்க. நம்ம மேலே எல்லாத்தையும் கண்ணாப்பின்னான்னு வந்து எடுத்து வைப்போம், சத்தம் கேட்கும். ஏன்னா மேலே எது பண்ணாலுமே கீழே சத்தம் கேட்கும், அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அவங்க இல்லாத டைமில் கடகடன்னு வந்து க்ளீன் பண்ணிடலாமேட்டு தான் இந்த வேலையை பண்ணிகிட்டு இருந்தோம். கீழ் வேலை முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு அரை மணி நேரம் கிட்டே வந்து ஆயிடுச்சு. இப்போ மேலே கிச்சன் வேலை வேறு இருக்குது. கொஞ்சம் மலைப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து நாம தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை. செஞ்சுட்டு எப்படா வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு தான் இருக்குது. இதில் கோயிலுக்கு வேறு போயிட்டு வரணும். ஏன்னா காலையிலே ஞாயிற்றுக்கிழமை எப்போதுமே வந்து நவகிரகங்களுக்கு போயிட்டு விளக்கு போட்டு வர்றது வழக்கம். இன்றைக்கி வந்து நேற்று அகஸ்தியர் பூஜைக்கும் போயிட்டு வந்ததுனால இன்றைக்கி காலையில் லேட்டாக எழுந்திரிச்சதுனால கோயிலுக்கு வந்து போகலை. கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்து வரும்போதே பரோட்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு கம்முனு படுக்க வேண்டியதுதான். இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சது இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்லாம் வந்து வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி எதுவுமே வேணாம்னு சொல்லி சாதனப்பா தூக்கி போட சொல்லிட்டாங்க. அதில் முக்கியமானது என் பசங்களோட அந்த ஒரு வயசு வரைக்கும் அந்த போட்டிருந்த அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பசங்க இந்த எல்கேஜி யூகேஜி படிக்கும்போது அவங்க பண்ண ட்ராயிங்கு, அப்புறம் பெயிண்டிங்கு, அவங்க எழுதின லெட்டர்ஸ் எல்லாம் வந்து ஞாபகமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாமே இந்த வாட்டி தூக்கி போட்டாச்சு.
மெயினாக சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த தொட்டில் கட்டுவோம் இல்லைங்களா, தொட்டில் கட்டும் போது அந்த ஊஞ்சலில் இடையில இந்த கம்பி வைப்போம், உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது வந்து வெற்றிக்கும் சாதனாக்கும் வாங்கினது. இதையும் தூக்கி போட்டுன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்காக சரின்னு சொல்லிட்டு இப்போ மேலே ஏறும்போது இதை எடுத்து வச்சுட்டேன். எனக்கு இதை தூக்கி போடவே மனசு வரல. அப்புறம் அந்த கவரில் ஒரு பொம்மை இருக்குது. அந்த பொம்மை வந்து எங்கள் அக்கா பொண்ணுடையது. அவள் சின்ன குழந்தையா இருக்கும்போது அவங்க அப்பா வாங்கி கொடுத்தது. ஒரு வாட்டி அவள் சொன்னா, அது இது எனக்கு தூக்கி போட்டுறாத சித்தி, நீ தூக்கி போடுற மாதிரி இருந்தால் திருப்பி என்கிட்டே வந்து கொடுத்துருன்னா. அதனால் அதையும் அந்த கவரில் எடுத்து வச்சுருக்கிறேன். பசங்க தொட்டில் கட்டும் போது ஒரு ஸ்ப்ரிங்கு வந்து வச்சுருப்பேன். அந்த ஸ்ப்ரிங்லாம் தூக்கி போட்டாச்சு. மற்றபடி இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து இந்த வண்டிக்காரங்கள்ட்ட வந்து போடுறது தான். அதில் முக்கியமாக வந்து சாதனாப்பா அவங்களுடைய ஒர்க்கு, அவங்க பண்ண பெயிண்டிங், அவங்க பண்ணுற பெயிண்டிங் பண்ணதுக்கு வச்சுருந்த அந்த ஃப்ரேமு, கண்ணாடி, அதெல்லாம் அந்த பேக் சைடு வைக்கிற அந்த கார்ட்போர்டு அட்டை இருக்கு இல்லைங்களா, அந்த அட்டை நிறைய பெரிய பெரிய சைஸ்லலாம் வந்து இருந்தது. அதெல்லாம் வந்து தேவையே இல்லை, இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணலை, இனிமேல் யூஸ் பண்ண போகிறது கிடையாது, வேஸ்ட்டாக எதுக்கு இடத்த அடைச்சிட்டு இருக்குதுன்ட்டு அதையும் வந்து எடுத்து போட்டாங்க. பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் எனக்கு முடிக்கிறதுக்கு ஒரு 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கரண்ட்டும் போயிட்டு போயிட்டு வந்ததுனால அப்புறம் இருட்டாக இருந்ததுனால நான் வீடியோ ரொம்ப எடுக்கல. அப்புறம் வந்து ரெடி ஆகிட்டு பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு நேராக கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். கோயிலுக்கு வந்துட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா போகும்போது பரோட்டா வாங்கிட்டு போயிடலாம், சாப்பிட்டுட்டு போகலாம் பிளானில் தான் வந்தோம். நேரம் ஆகுது அப்படிங்கிறனால வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். எங்களுடைய வீட்டை வந்து கொஞ்சம் பார்க்க அழகாக வச்சுக்கிறதுக்கு எங்களுடைய க்ளீனிங் வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போகும். நாங்கள் இப்படி தான் வந்து செய்வோம். இதை தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.